பிள்ளையான் அரஸ்ட் பண்ணியிருக்கிறார்கள் பிள்ளையானுடைய டிரைவரை அரஸ்ட் பண்ணியிருக்கிறார்கள் ஆனால் அம்பை தான் எடுத்திருக்கிறார்கள் அம்பு எய்தவனை பார்க்கவில்லை அம்பை தான் எடுத்திருக்கிறார்கள் ஜனாதிபதிக்கு வாக்கு நான் என்று நானே சொல்கிறேன் என்றால் எனக்கு அதில் பெரிய சந்தேகம் இருக்க என்று யாழும் அவர்கள் பாராளுமன்றத்துல எப்படி கதைக்கிறார் என்பதை நான் கண்ணால பார்த்தவன் ஆகவே எனக்கு அந்த பெரிய நம்பிக்கை இல்லை ஒரு கேள்விக்குரிய வணக்கம் நான் டாக்டர் ராமநாதன் பாராளுமன்ற உறுப்பினர் யாழ்ப்பாணம் நாங்கள் இன்றைக்கு திருவோணமலைக்கு எங்களுடைய என்னுடைய குழு வந்து எங்களுடைய உள்ளூராட்சி சபை தேர்தலில் போட்டியிடுவது சம்பந்தமாக ஏற்கனவே பசு சின்னத்திலையும் வண்டி சின்னத்திலையும் ரெண்டு குழு வந்து திருவண்ணாமலை மாவட்டத்தில் உப்புவழி வழி பிரிய மற்றது பட்டினம் சூழ் பிரிய சபையிலையும் வந்து அவர்கள் ஏற்கனவே நொமினேஷன் தாக்கல் செய்திருந்தவர்கள் ஊசி சின்னத்தை எடுக்கவில்லை இப்போது நாங்கள் திருவண்ணாமலைக்கு வந்ததன் நோக்கம் அந்த ரெண்டு சுயேட்சை குழுவையும் எங்களுடைய பப்ரா அல்லது வந்து எங்களுடைய ஊசி கட்சிக்கு வந்து உள் வாங்குவதற்கான ஒரு ஆரம்ப கட்ட ஒரு ஆரம்ப கட்ட ஒரு டிஸ்கஷன் ஒன்றுக்காக தான் வந்திருந்தாங்க இந்த டிஸ்கஷன் வந்து சார்பாக தான் அமைந்திருந்தது முக்கியமாக அவர்கள் கேட்டபடியா வடக்கு கிழக்கு இணைப்பு சம்பந்தமாக முக்கியமாக இந்த கட்சி வந்து வடக்கு கிணக்கில் இணைக்கப்படுறது சம்பந்தமாக வடகிழக்குக்கு விஸ்தரிக்கும் விஸ்தரிப்பு சம்பந்தமாக கணக்க சந்தேகங்களை கேட்டிருந்தவர்கள் தெளிவாக சில விடயங்களை சொல்லியிருக்கிறோம் கட்சி ரிஜிஸ்டர் பண்ணப்படும் போது அவர்கள் உள்வாங்கப்பட்டு ஒரு பெரிய கட்சியாக வடக்கு கிழக்கு இணைந்த கட்சியாக நாங்கள் போடுவோம் என்ற ஒரு நம்பிக்கை இருக்கிறது எங்களுக்கு அதுக்கு அவர்கள் என் என்னுடைய நிலைப்பாட்டை சொல்லியிருக்கிறேன் அவர்களுடைய நிலைப்பாட்டையும் எனக்கு சொல்லியிருக்கிறார்கள் இன்னும் ஓரிரு நாட்களில் அதன் முடிவுகள் அறிவிக்கும் திருகோணமலை மட்டுமல்ல வடக்கிளையும் கிழக்கிளையும் மட்டக்களப்புக்கும் நாங்கள் அடுத்த பயணம் இன்றைய இன்று இன்றைய தினம் நாளை சாரி மாலை நாலு மணிக்கு நாங்கள் மட்டக்களப்புக்கு பயணம் செய்கிறோம் அவர்களுடையும் ஆரம்ப கட்ட நடவடிக்கைகளை செய்கிறோம் நாங்கள் ஒரு பொதுவான கொள்கையோட வைத்திருக்கிறோம் தமிழ் பேசுகின்ற தமிழ் தேசியம் பேசுகின்ற கட்சிகளோடு சேர்ந்து தான் நாங்கள் ஆட்சி அமைக்கிறோம் அப்படி ஒரு தேவை ஏற்படுமாக இருந்தால் அதில் முன்னுரிமை கொடுக்க போறது வந்து கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுடைய சைக்கிள் கட்சி அல்லது அந்த கூட்டணிக்கு தான் எங்களுடைய முதலாவது முன்னுரிமை இருக்கும் தேவைப்படும் சந்தர்ப்பத்தில் மற்ற தமிழ் கட்சிகளையும் இணைத்து கொள்ள வேண்டிய தேவை அல்லது நாங்கள் குறைவான ஆசனங்களை பெற்று அவர்களுக்கு கூடிய ஆசனங்கள் கிடைத்திருந்தால் அவர்களோடு சேர்வது சம்பந்தமாக ஒரு பொது முடிவொன்றை நாங்கள் எடுத்திருக்கிறோம் ஆனால் என்பிபி அரசாங்கத்துடன் சேர்வதில்லை என்ற ஒரு தெளிவான முடிவொன்றை எடுத்திருக்கிறோம் ஏனென்றால் அவர்களும் சேர்க்கப் போவதில்லை ஆகவே அவரையும் அவர்கள் தமிழ் கட்சிகளோடு சேரப்போவதில்லை ஒரு நாளும் நாங்களும் அவரிடம் எந்த ஒரு தமிழ் கட்சியும் என்பிபி அரசாங்கத்துடன் சேராது என்ற ஒரு நம்பிக்கை இருக்கு ஆனால் தான் அந்த தேர்தல் தான் பயிரை சொல்லுவோம் இந்த ஈஸ்டர் அட்டாக் சம்பந்தமாக நீங்கள் கேள்வி கேட்ட கேள்வி வந்து இந்த ஆழ்ந்த மனதுல வந்து ஒரு நியாயம் கிடைக்கும் என்ற நம்பிக்கை இல்லை ஆனா கிடைக்க வேணும் என்றது இருக்கிற வரைய வெற்றிடம் அஹ் கிடைக்குமான்றது ஒரு கேள்விக்குறி ஏனென்றால் பிள்ளையான அரெஸ்ட் பண்ணியிருக்கிறார்கள் பிள்ளையானுடைய டிரைவரை அரெஸ்ட் பண்ணியிருக்கிறார்கள் ஆனால் மஹிந்த ராஜபக்சவாக இருக்கலாம் அல்லது கோத்தபாய ராஜபக்சவா இருக்கலாம் அல்லது மைத்திரிபால சிறிசேன அப்போது இருந்த ஜனாதிபதி நல்லாட்சி அதே இதா இருக்கலாம் யாருமே அவர்களுடைய பழைய அரசாங்கத்தை தோன்றுவதாக இல்லை அந்த அம்பை தான் எடுத்திருக்கிறார்கள் அம்பு எய்தவனை பார்க்கவில்லை அம்பைத்தான் எடுத்திருக்கிறார்கள் என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு தேர்தல் கால விளையாட்டாகவும் இது ஒரு பிளான் பண்ணி செய்யப்பட்ட ஸ்டேஜாகத்தான் நான் பார்க்கிறேன் மக்களுடைய நீதி இந்த அரசாங்கத்திலையும் கிடைக்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்போட ஜனாதிபதிக்கு வாக்கு போடுங்கன்னு என்று சொன்ன நான் இப்போ நானே சொல்கிறேன் என்றால் எனக்கு அதில் பெரிய சந்தேகம் இருக்க நான் நினைக்கிறேன் அது சற்று மக்களை ஏமாற்றுகிற வேலையாக போகிறது ஆனால் உண்மையான சூத்திரதாரிகள் கண்டுபிடிக்கப்பட வேண்டும் அசாத் நாளான கொடுத்திருக்கின்ற ஜூஎன்னுக்கு கொடுத்திருக்கிற அந்த ஸ்டேட்மெண்ட்ஸ் அந்த அபிடேவிட் வைத்துக் கொண்டாவது சில பேரை அரெஸ்ட் பண்ணலாம் ஆனால் யாரையுமே அரெஸ்ட் பண்ணாமல் மறுபடியும் அதன் ரஞ்சன் ராமநாயக் ஒரு தடவை சொல்லியிருப்பார் தெளிவாக இது ஒப்பிங்க யாழுவோமல்லி என்று அவர்கள் பாராளுமன்றத்தில் எப்படி கதைக்கிறார் என்பதை நான் கண்ணால் பார்த்தவன் ஆகவே எனக்கு அந்த பெரிய நம்பிக்கை இல்லை ஆனால் அது உண்மையான விடியம் கிடைக்கும் நான் இருப்பேன்